உலக மக்களின் மாம்டேடு ThiruTAMIL வாழ்க வாழ்க ThiruTAMIL. சகோ வணக்கம், நான் உங்கள் தமிழ் சார். இவங்க தான் பெண் சித்தர், திருவண்ணாமலையில் இருக்கிற தொப்பி அம்மாள் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் போய் யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம் அவங்க எப்படின்னு. அவங்க பின்னாடி மக்கள் மக்களாக போகிறாங்க, ஆசீர்வாதம் அவங்க பின்னாடி போனால் நல்லது நடக்குதுன்னு ஒரு நம்பிக்கையோடு நிறைய பேர் பார்க்க வராங்க அப்படின்ற ஒரு வீடியோவை நான் பார்த்தேன். ஆனால் இது எத்தனையோ பேர் வந்து சித்தர்கள் சுய நினைவோடு மாறுறது வேறு. இவங்க கிட்டத்தட்ட ஒரு அறிவியலில் போய் பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து மனநோயாளி, பைத்தியம் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருப்பாங்க. அது கடவுள் ஆன்மீகத்து அடிப்படையில் ஒரு அவங்களுக்கு ஒரு தெய்வீகமான ஒரு விஷயம் நடக்குது அவங்களுக்குள்ள, அவங்கக்கிட்ட போனால் ஏதோ நடக்குது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இதில் தான் நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இருக்குது. நான் ஒரு வீடியோ வந்து அறிவோம் போட்டு பார்க்கவும் போடுறேன். அது என்னன்னா வந்து அறிவியல் ஆன்மீகத்துக்குள் அறிவியல் அப்படி வச்சுங்க. இன்னொன்று அரிசுவம், பி டு நோ ஸ்க்ரீன். அந்த அரி சுவம் சிவம் அப்படின்ற மாதிரி வைக்கிறேன்னா அவர் தான் முதல் சயின்டிஸ்ட். அதாவது அறிவியல் தான் உண்மையான ஆன்மீகம் அப்படின்ற இதில் அது பண்ணுறான். அப்போ வந்து இதில் வந்து ரெண்டு விஷயங்கள் கலந்து தான் ஒரு ஆண் பெண் மாதிரி கலந்துக்கிட்டு தான் செயல்படுது இந்த உலகத்தில். அறிவியல் ப்ளஸ் ஆன்மீகம் ரெண்டுமே மனிதனுக்கு முக்கியமான விஷயம். 50-50 தேவை, கண்டிப்பாக தேவை. ஸோ இந்த ஒரு விஷயத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மனநோய் அப்படின்னா நம்ம மனசை நம்ம டிரைவ் பண்ணால் நார்மல், அதாவது வண்டி ஓட்டுற மாதிரி நம்ம அந்த மனசை டிரைவ் பண்ணால் அது நார்மல். ஆனால் வண்டி வந்து நம்மளை ஓட்டுச்சுன்னா, அதாவது மனசு நம்மளை ஓட்டுனா அது மனநோய். அதே கண்ணா பின்னான்னு நம்மளை ஓட்ட ஆரம்பிச்சிடுச்சுன்னு வச்சுங்க, அது பைத்தியம். இது முக்கியமான விஷயம். இதை புரிஞ்சுக்கிட்டால் தான் மற்ற விஷயங்கள் புரிய வைக்க முடியும். நான் தொடர்ந்து சொல்கிற மாதிரி அந்த பி டு நோ ஸ்க்ரீன், அதாவது மூன்றாவது கண், அது ஆள் மனசுலேருந்து வர ப்ரொஜெக்ட் மிஷின், இப்படிலாம் சொல்லிட்டு வரேன்ல. அந்த பி டு நோ ஸ்க்ரீனில் நம்மளுக்கு ஒரு விஷயம் வந்து தெரியும். தெரியும் போது அது வந்து முன்னாடி உள்ளவங்களுக்கு சொன்னா புரியாது. ஏன்னா அது அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் புரியும். அதனால தான் இந்த உலகத்தில் பிளேன் கண்டுபிடிச்சவர் கூட ஆரம்பத்தில் அவரை பைத்தியம் தான் சொன்னாங்க, இப்படிலாம் ஒரு முடியாதுன்னு, இன்னும் முட்டாள்தனமாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க ஏதோ ஒன்று நம்ம மாம்டேடு காட்டுறாங்க, அதை அறிவியல் ரீதியாக ஒத்துக்கும் பி டு நோ ஸ்க்ரீன்னா. ஆனால் பேசுகிறாங்கன்னு சொன்னால் ஆன்மீகம் ஒத்துக்கும். இவங்க வந்து அந்த யார் அவங்க இப்போ தொப்பி அம்மா மனசில் வந்து அவங்கள எப்படியோ போகிற போகல போக விட்றாங்க. அப்படியே அப்போ சிலருக்கு என்ன ஆகுதுன்னா, அவங்க பின்னாடி யதார்த்தமாக போய் நல்லது நடந்திருக்கும். அப்போ வந்து அது அப்படியே பரவி இருக்கும் அந்த பேச்சு. அப்போ அது எல்லாருக்கும் பொருந்தாது. இது எப்படி நடக்குதுன்னா, உண்மையிலே பார்த்தீங்கன்னா அறிவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா அறிவியல் இன்னும் கண்டுபிடிக்கல. ஆனால் உண்மை என்னன்னா, இந்த பிரபஞ்சம் அனைத்தும் உயிரும் அறிவும் நிறைந்தது. சரி, பிரபஞ்சம் முழுக்க உயிரும் அறிவு இருக்குது. இது பூமியில் வந்து தான் இது இன்னும் பரிணாமம்லாம் அடையுதுன்னு வச்சுங்க. ஆனால் ஆக்சுவலி இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தாலும் அனைத்தும் ஓட்டைகள் நிறைந்தது. ஒரு இரும்பு நீங்கள் பார்க்குறீங்களா, அதுலேயும் ஓட்டைகள் இருக்குது. எல்லாத்துலேயும் ஒளி பயணம் செய்யுது. அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு ஒளிக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்மளுடைய கர்மை வினை அப்படின்ற மாதிரி நீங்கள் எந்த பாதையை தேர்ந்தெடுக்கணும் அந்த ஊரில் போய் சேர்ற மாதிரி நம்ம வந்து ஒரு விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்கோம். அப்போ வந்து நம்ம பாதைகள் மாறுது. இப்போ வந்து ஒரு பூனை குறுக்க போயிட்டா உட்காந்துட்டு போகணும்னு சொல்லுவாங்க. அப்போ ஏதோ ஒரு கெட்டதுலேருந்து நம்ம தப்பிக்கிற மாதிரி உட்காந்துட்டு போனால் டைமிங் மாறுது. அப்போ சொல்ல முடியாது, பூனை குறுக்கல்ல போனதுனால நம்ம உட்காந்துட்டு போகிறதுனால நம்ம கிடைக்க வேண்டியது கிடைக்காமலும் போயிடலாம். இல்லை அது நம்ம கரெக்டாக அது உட்காந்து போனதுனால நம்மளுக்கு ஒரு நல்லதும் நடக்கலாம். இது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அவங்கவுங்க அதை உணர்வாங்க. அப்போ அவங்கவுங்க அதை புரிஞ்சுக்கிறாங்க, சரி நம்மளுக்குன்னு அப்படி ஒரு மகத்துவம் வந்து அவங்கக்கிட்ட இருக்குது. அவங்க பாட்டுக்க போகிறாங்க, அவங்க பின்னாடி எல்லாரும் போகிறாங்க. பாதை மாறுதில்லை மனிதனுக்கு. பாதை மாறினா, டைமிங் மாறினா சில விஷயங்களும் மாறும். ஒவ்வொரு செகண்டும் ஒரு ஒரு டைமிங். நம்ம ஒரு டைமிங்கில் அப்படி கொஞ்சம் லேட்டாக போயிட்டோன்னா அந்த டைமிங்கில் அந்த ட்ரெயின் மிஸ் ஆகிடும். அந்த மிஸ் ஆன ட்ரெயின் வந்து ஏதோ ஒரு ஆக்ஷன் கூட ஆகலாம், இல்லை நல்லபடியாக சேரலாம், இல்லைன்னா அந்த மிஸ் ஆகி வேறு ட்ரெயின் பிடிச்சி அந்த ட்ரெயின் ஆக்ஷன் ஆகலாம். இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறதுனால சிலருக்கு சில விஷயங்கள் வந்து பலிக்குது, சிலருக்கு பலிக்க மாட்டேங்குது. ஆனால் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அதனால தான் இது ஆன்மீகமும் அறிவியலும் கலந்து தான் எல்லா விஷயத்தை நம்ம வந்து யோசிக்கணும். ஸோ இது ஒரு ஒரு விஷயம் அப்படி ஒன்று இருக்குது, அந்த தெய்வீகம்ன்ற ஒரு விஷயம் இருக்குது, அது உண்மை. அதை புரிஞ்சிக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். தொடர்ந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும். நான் அப்படி தான் வீடியோ பண்ணிகிட்ருக்கேன், பார்த்துட்ருக்கீங்க.